சில தரீக்கத்து மக்கள் நினைச்சு கொண்டிருக்கிற இது தப்லீக்காரர்ட சாமான். தரீக்கா மக்கள் இருப்பீங்க இந்த மஜ்லிஸ்ல, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? ஸ்கூல் வந்துச்சு ஸ்ரீலங்கால ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறுல, எட்நூத்தி அறுபத்தஞ்சுல ராயல் காலேஜ்ல இருந்து எட்நூத்தி தொண்ணூறு தொள்ளாயிரம் ஆகக்குள்ள சிலோன்ல ஃபுல்லா ஸ்கூல் வந்துட்டு. பெரும்பாலான ஸ்கூல் வந்து எப்ப ஆரம்பிச்சது? உங்களோட ஸ்கூல், உங்களோட ஊரு ஸ்கூல் எப்ப தொடங்கின? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. அவ அந்த பீரியட்ல எல்லாம் வந்துட்டு. எங்க ஊர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒராம் ஆண்டு தொடங்கின ஸ்கூல் இருக்குது. நிறைய ஸ்கூல்கள்ல பாருங்க எப்ப ஆரம்பிச்சேன்னு போட்டா ஆயிரம். ஆனா இதுக்கு முன்னால மதரசா வந்துட்டு சிலோன்ல. அதை நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சிலோன்ல ஸ்கூல் வாரதுக்கு முன்னால மதரசா வந்துட்டு. காலி சோலையில மக்கிய மதரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல அதுல ஓதி கொடுத்த உலமாக்கள் சிலோன் உலமாக்கள். அவ அதுக்கு முன்னால உலமாக்கள் உருவாகி இருக்கிறாங்க. அப்ப மதரசா இருந்திருக்குது. விளங்குறீங்களா? இப்ப உங்களோட ஊர்ல நீங்க தேடி பாருங்க, உங்களோட ஊர் தரீக்கத்துடைய ஊர் தானே. முழு ஊரும் நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னுக்கு தரீக்கா தானே, வேற எதுவும் இருந்துச்சா? பேசுங்களே. நான் இது கொள்கை பேச வரல உங்ககிட்ட, யதார்த்தம் பேசுறேன். நீங்க இப்ப தேடி பாருங்க, உங்களோட ஸ்கூலுக்கு போன முதலாவது பொம்பளை யாருண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் முஸ்லிம் பொம்பளை ஸ்கூல் போகல, தெரியுமா உங்களுக்கு? கேட்டு பாருங்க, உங்களோட உங்களோட ஸ்கூலுக்கு போன முதலாவது பொம்பளை யாருன்னு தேடுங்க. ஏன் நீங்க ஸ்கூலுக்கு அனுப்பல சொல்லுங்க பாப்போம். காரணம், பெண்கள் ஊடடங்கி வாழ்ந்தவர்கள், பஜாருக்கு வந்தவங்க அல்ல. பஜாருக்கு வந்த ஆட்கள் இல்ல, பெண்கள் வீடடங்கி வாழ்ந்தவர்கள். எங்க ஊர்ல எல்லாம் ஆட்சி மார்க்கெட்டை நான் உங்கள்ட்ட அடிக்கடி சொல்றேனே, வயசாளிகள் மௌத்தாறதுக்கு முன்னால வரலாறுகளை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. விளங்கிச்சா? எண்பது வயசுக்காரன் நின்று கொண்டு தொழுகிறான், அறுபது வயசு புட்டுவத்தில் உட்கார்ந்து தொழுகிறான். இது ரெண்டே நீங்க முஷாஹதா செய்யணும். இது ஏன் இப்படி நடக்குது? இது சும்மா நடக்குதா? இல்ல, ஏன்னு தேடணும். அப்ப ஏன் அவ்வளவு காலமா நீங்க பொம்பளை புள்ளையில ஸ்கூலுக்கு அனுப்பல? அதுக்கு பிறகு கிட்ட காலம் வரைக்கும் கொமராயினுடனே புள்ளையில நிப்பாட்டுற ஸ்கூல்ல இருந்து இருந்துச்சா இல்லையா? உங்களுக்கு தெரியாவா? தெரியாவா? ஏன் நிப்பாட்டினீங்க?
ஏன் பொம்பளைகள் மறையணும் பண்றதுக்கு? உங்களோட ஊர்கள் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? மாட்டு கரத்தையில பொம்பளைய கொண்டு போற நாளையில கரத்தைய ஃபுல்லா மூடுவாங்க. தெரியலண்டா கிழவன்கள்ட்ட கேளுங்கோ. என்ன அத மாதிரி வாகனம் வந்ததுக்கு பின்னால வாகனத்துல பொம்பளை ஏத்தினா புடவை போட்டு வாகனத்தை மூடுற, என்னத்துக்கு மூடின நீங்கள்? இதெல்லாம் உங்களுக்கு தப்லீக்காரன் காட்டி தந்ததா? மறந்து பேச வேணாம். இது எங்கட மார்க்கம். அந்த நாளையில் உள்ள உலமாக்கள் எங்களை வழி நடத்தின முறை இது. பதியுதீன் மஹமூத், நான் பேர் சொன்னது சரியா? ஆ, கல்வி அமைச்சரா இருந்தாரு சிலோன்ல. அவர் ஒரு பொம்பளை கிட்ட சொல்லி, ஒரு ஒரு பௌத்த பொம்பளை கிட்ட சொல்லி இலங்கையில முஸ்லிம்களோட வரலாறு எழுத வச்சார். ஆயிரம் வருஷம் வரலாறு எழுதின ஒரு சிங்களத்தில் உள்ள புக் இருக்கு, எனக்கு பேர் ஞாபகம் இல்ல, நீங்க எடுத்து பாருங்க அந்த புக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஆயிரம் வருஷ காலம் முஸ்லிம்களோட வரலாறு எழுதுறா. அதுல பொம்பளையோட போட்டோவை கொண்டு வர கொள்ள பொம்பளை எப்படி இருக்காண்டா, முஸ்லிம் பொம்பளை சாரி உடுத்து இந்த கை ரெண்டு மூடுறதுக்கு சுத்தி எடுத்து தலையில போட்டு முகத்தை இப்படி இழுத்து புடிச்சிட்டீங்க. நீங்க எடுத்து பாருங்க, இது சிலோனுக்கு தப்லீக் வாரத்துக்கு முன்னால உள்ளது. මේක සංස්කෘතියක් නෙවෙයි, මේක අපේ ආගම. அதனால இது தெளிவுபடுத்துங்க, பேசுங்க. சும்மா பொய்க்கின் மமத் மே சிங்கள தம்பியேக்குன்னு சொல்லி மைக்க தூக்கம் வேணாம். நீங்க சொல்லுங்க, நாங்க வந்து யாருக்கும் அடிமைப்பட்ட ஆட்கள் இல்ல. நாங்க இந்த நாட்டுல, எங்கட நாட்டுல நாங்க ஆயிரத்தி இருநூறு வருஷம் பூர்வீகம் உள்ள ஆட்கள். அதுக்கு முன்னால் அரபிகள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலால் இந்த நாட்டோட தொடர்பு வச்சவர்கள். என்றைக்கும் இந்த நாட்டுல எங்களால துரோகம் நடந்ததில்லை. முப்பது வருஷ யுத்த காலத்துல ஒரு சின்ன துரோகம் இந்த நாட்டுக்கு இந்த முஸ்லிம்கள் செஞ்சதில்லை.